Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா மண்ணில் செய்கிறது, கல்லில் செய்கிறது பொருட்களும் வாங்குகிற கடையை பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபர்ஸ்ட்டு பார்க்குறது வெரைட்டி ஆஃப் இடிக்கல். இடிக்கல்லெல்லாம் நிறைய இருக்குது. சின்ன சின்ன பொருள், பானை, பானையும் சைஸு சைஸாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. ரவுண்ட் ஷேப்பில் டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது. இது தண்ணி ஊற்றி வைக்கிற கூஜா. நம்ம வெயில் காலங்களில் இதில் ஊற்றி வச்சோன்னா ரொம்ப கூலிங்காக இருக்கும் அப்படின்னு இப்போ எல்லாரும் ட்ரெண்டிங்காக இது மாதிரி கூஜா தான் ஆஃபீஸில், வீட்டில் கூட இது தான் வாங்கி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேசஸ்ஸு, ஹேங்கிங்ஸு, அழகுபடுத்துறதுக்குள்ள ஹேங்கிங்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இப்போ நம்ம கடையில் இன்னும் என்ட்ரி ஆகலை, இது ரோட்டில் இருக்கிறது. நம்ம விறகு அடுப்பு பாருங்கள், ரெண்டு சைஸில் இருக்குது, ரவுண்ட்லேயும் சதுரத்துலேயும் இருக்குது. இதில் விறகு வச்சுட்டா சிம்பிளாக கொஞ்சமாக வச்சு எரிக்கிறதுக்கு வசதியாக. பழைய காலத்தில் இது எல்லார் வீட்லேயும் இருக்கும், இப்போ தான் இல்லை. இனி தான் கடைக்குள்ளே போக போகிறோம். போகிறப்பவே இடிக்கிற கல், அரைக்கிற கல்லெல்லாம் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. இந்த ரைட் சைடில் ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஓவல் ஷேப்பில் அது இடிக்கிற அந்த கல் எல்லாமே நிறைய இருக்குது. என்ன ஜாமான் வாங்கினாலும் நம்ம பார்த்து வாங்கலாம் பார்த்துடுங்க. என்ன சொல்கிறது, அவ்வளோ சூப்பராக நிறைய இருக்குது. அம்மிக்கல் இருக்குது. இடிக்கிற கல்லை பாருங்கள், என்ன என்ன ஷேப்பில் அழகழகாக சின்னது பெருசு மினி சைஸு எல்லாம் வச்சுருக்காங்க. இது மெட்டலில் வச்சுருக்கு. நிறைய ஐட்டம்ஸுக்கு இது ஃப்ளவர் பேஸ் இருக்குது. இந்த கல் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து நம்ம சாதா பழைய காலத்து கல் மாதிரி இருக்குது. இது பாருங்கள், ஓவல் ஷேப்பில் அப்படி இடித்து நீட்டமாக எடுக்கிறதுக்கு பார்க்குறதுக்கு அவ்வளவு அம்சமாக இருக்குது. நிறைய சைஸில் வச்சுருக்காங்க. இந்த கருப்பாக இருக்கிற மண் சட்டி பழக்கின மண் சட்டி. அப்போ நம்ம அது பழக்க வேண்டிய அவசியம் இருக்காது. பாருங்கள், வாட்டர் பாட்டில். நம்ம இப்போ ஆஃபீஸ் கூட இந்த வாட்டர் பாட்டிலில் தண்ணி கொண்டு போகலாம். அப்புறம் ஒரு கூஜா வச்சுருக்காங்க. டேபிளில், டைனிங் டேபிளில் நம்ம தண்ணி ஊற்றி வைக்கிற மாதிரி கூஜா இருக்குது. இது காஃபி கப்பு, கிளாஸு, கப்பும் இருக்குது, கிளாஸும் இருக்குது. அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய இப்போ என்ன தேவையோ எல்லாமே இருக்குது பாருங்கள். சூப்பராக வச்சுருக்காங்க. வீட்டுக்கு நம்ம கிச்சனில் அப்படி தேவையான எல்லா பொருளுமே சூப்பராக பாருங்கள். இந்த காப்பி கப் எப்படி இருக்குன்னு நல்லா இருக்குது பார்த்துக்கோங்க. பார்க்கவும் நல்லா இருக்குது. நம்ம அது டெய்லி யூஸுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து தண்ணி ஊற்றுற கிளாஸு எல்லாம் நல்லா இருக்குது. நானுமே இவ்வளோ ஐட்டம் அப்படி உள்ள இருக்கும்னு நினைக்கல. அவ்வளவுக்கு உள்ள ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம வீட்டுக்கு தேவையானது இருக்குது. தண்ணி பாட்டில் பாருங்கள், நம்ம பெரிய சைஸ் தான், ரொம்ப சின்ன சைஸும் இல்லை, சூப்பராக இருக்குது தண்ணி பாட்டில்.
அப்புறம் இந்த பக்கம் அந்த பச்சை கலர்ல எல்லாம் இருக்குது. இந்த வீட்டில் ஃப்ளவர் எல்லாம் தண்ணி ஊற்றி ஃப்ளவர் எல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரிப்பட்ட இது உருளி மாதிரிப்பட்டது. இது பாருங்கள், ஹேண்டில் உள்ளது. நம்ம தாளித்து கொட்டலாம், அதிலேயே பொரியல் செய்யலாம். அந்த மாதிரி ஒரு மண் பாத்திரம். இந்த பக்கம் இருக்கிற இந்த மீன் சட்டி, இந்த மீன் சட்டி பழக்கின மீன் சட்டி அந்த என்ன இருக்குது, இது பழக்கின மீன் சட்டி. அப்போ இனி இது பழக்க வேண்டாம், அவங்க ஆல்ரெடி சுட்டு பழக்குனது அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மண் கலரில் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம பழக்கணும். பழக்கி எவ்வளோ தூரம் பழக்கி நம்ம இது பண்ண முடியுமோ, யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் அதுக்கு லைஃப் கிடைக்கும். முதல்ல 2-3 நாள் நல்லா பழக்கிட்டு யூஸ் பண்ண ஆரம்பித்தோன்னா அதுக்கு நல்ல லைஃப் கிடைக்கும். சூப்பரான சட்டிகள் எல்லாம் நிறைய இருக்குது. சின்ன சட்டி, பெரிய சட்டி பாருங்கள். ஹெலு எடுத்து வச்சுருக்க சட்டி நல்லா இருக்குது. கொஞ்சம் சின்ன சைஸு, நிறைய கெஸ்டெல்லாம் வந்தால் நிறைய வைக்கிற மாதிரி பெரிய சட்டியும் வாங்கலாம், சின்ன சட்டியும் வாங்கலாம். டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்குது பாருங்கள். நிறைய ஐட்டம்ஸ், நிறைய ஐட்டம்ஸு அம்மா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய இருக்குது. ஹேங்கிங்ஸ் எல்லாம் வெரைட்டியாக இருக்குது. மேலே நிறைய நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. இது ரோட்டு சைடில் கடை இருக்கா, பஸ் போகிறப்ப அந்த இது ஒரு மாதிரி ஸ்க்ரீனில் தெரிகிறது, பஸ் போகிற நேரம் உள்ளது. இது என்ன எடுக்கிறா, ஒரு கூஜா மாதிரி ஒன்று இருக்குது. எல்லாம் சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு, யூஸ் பண்ணுறதுக்குமே நல்லா தான் இருக்கும். சின்ன ஒரு பானையில் ஒரு சின்ன சைஸு, மினி சைஸுமே இருக்குது. பிள்ளைங்களுக்குள்ள அந்த மினி சைஸ் இது பாருங்கள், நல்லா இருக்குது. ஹேண்டில் வச்சு உள்ள ஒரு மீன் சட்டி, சூப்பர் மீன் சட்டி. இந்த ஹேண்டில் வச்சுள்ள பெரிய மீன் சட்டி இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இது என்ன ஆப்பை, நல்ல ஆப்பை இருக்குது பாருங்கள். இந்த இது நம்ம சிரட்டை ஆப்பை இருக்கு இல்லையா, அந்த ஆப்பை. அப்போ சிரட்டையில் உள்ள பொருளுமே அவங்க வச்சு, ஆமாம் பார்த்தேன், நிறைய பொருள் வச்சுருந்தாங்க. சிரட்டையில் உள்ளது வேறு இந்த சைடில் நிறைய இருந்துச்சு, அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா இருக்குது பார்த்தீங்களா இப்போ ஹெல்மா எடுத்தது. இந்த மேலே அந்த அரிப்பு அது நம்ம எல்லா கடையிலும் கிடைக்கிறதான்.
இந்த உப்பு போடுற ஊறுகாயெல்லாம் போடுவோம்ல, பரணி பழைய காலத்து அது இருக்குது. நம்ம இந்த பாடி சொறிகிறதுக்குள்ள அந்த ஐட்டம் இருக்குது. இந்த கால் கையெல்லாம் ஸ்க்ரப் பண்ணுற அந்த ஐட்டம் இருக்குது. மண்ணில் உள்ளது தான் அது. சொறிகிறதெல்லாம் அந்த இது பாடி மசாஜர் சொறிகிறது எல்லாமே இதில் உட்டில் உள்ளது. இந்த சட்டி சீனி சட்டி மண்ணில் உள்ள, அதுவும் ஹேண்டில் இருக்கிற சீனி சட்டி இது. எல்லா பொருளும் மண்ணில் இருக்குது. Super items. இங்கே பார்த்தீங்களா, இப்போ தெரிகிறது தான் அந்த இது சொறி, அந்த எடுக்கிறல்ல, இதுதான் சொறிகிறதுக்குள்ளது. இந்த சொறிகிறதுக்கு இல்லை, சாரி, இந்த காலெல்லாம் தேய்ப்போம்ல, அந்த தேய்க்கிறதுக்குள்ளது. சொறிகிறது வேறு, தேய்க்கிறது வேறு. தேய்க்கிறதுக்குள்ளது இது குட்டியாக ஒரு சிரட்டையில் உள்ள கரண்டி, சூப்பராக இருக்குது. தேங்காய் சிரட்டையில் உள்ள கரண்டி தான் அது. இது அந்த சாம்பிராணியெல்லாம் போடுவாங்கல்ல அந்த ஐட்டம். நிறைய வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. சூப்பருங்க. மூடி உள்ளது, மூடி இல்லாதது, வெரைட்டியாக இருக்குது. இந்த பரணி நிறைய வச்சுருக்காங்க, கலர் கலராக பரணி இருக்குது. அந்த இந்த இது அலுமினியத்தில் உள்ள ஹேண்டில் உள்ள சீனி சட்டி இருக்குது, மண் சட்டி எல்லாமே. அது சீனி சட்டி தான், மண்ணில் செஞ்ச சீனி சட்டி. ஆனால் ஹேண்டில் மட்டும் அலுமினியத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஹேண்டில் மண்ணில் உள்ளதுமே இருக்குது. கடை நிறைஞ்சி ஐட்டம்ஸ் ஐட்டம்ஸாக தான் இருக்குது. பார்க்கவே கண் நிறைய வேணும் அது மாதிரி இருக்குது. இதுதான் அந்த பாடி மசாஜ் பண்ணுறது பார்த்திங்களா? அது உட்டில் வச்சுருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னன்னு கேட்டால் பாடி மசாஜ் பண்ணுறதுக்கு நம்ம எப்படி சொறிகிற மாதிரி இழுத்தோன்னா அது உருண்டுக்கிட்டே வந்து பாடியை மசாஜ் பண்ணும். மேலே அது வந்து வச்சுருக்கிறது டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், மண்ணில் செஞ்ச டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் அதெல்லாம் இங்கேயுமே நிறைய இருக்குது. வெரைட்டி வெரைட்டியாட்ட கிளாஸு, கப்பு, கொஞ்சோண்டு மேலே இந்த கிளாஸ் ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. ஆனால் மண் ஐட்டம்ஸ் தான் நிறைய இருக்குது. இந்த கிளாஸ் பார்த்திங்களா, கொஞ்சம் கூஜா ஷேப்பில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அந்த கப்பு அது மாதிரி இருக்குது. வெட்டு கத்தி வச்சு வெட்டுறதுக்கு தான் போகிறா போல் இருக்குது. அது என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். என்ன வாங்கணுன்னாலும் நம்ம ஒரே இடத்துல போய் வாங்குறது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் அந்த இதில் உள்ளது, உட்டில் செஞ்சது. சிலது இது முளை இருக்கு இல்லையா, பாம்பு ஐட்டம்ஸ் அதெல்லாமே இருக்குது. செடி நடுறதுக்குள்ள தொட்டிகளும் வெளியில் நிறைய இருந்துச்சு. நம்ம இந்த காம்பவுண்டு வாலில் சின்ன சின்ன செடி நடுறதுக்கு தொட்டி வைப்போம்ல, அதெல்லாம் நிறைய இருந்துச்சு. கலர்ஃபுல்லாக கூஜா மாதிரி உள்ள ஐட்டம்ஸும் இருக்குது நிறைய மேலே. இந்த இடிகள் பார்த்திங்களா, டிஃப்ரெண்ட் ஆட்டுக்கல், சின்ன சின்ன சைஸில் உள்ள ஆட்டுக்கல். இது கூஜா முடி உள்ளது, முடி இல்லாதது, கூடுதலாக முடி உள்ளது தான் இருக்குது, நிறைய இருக்குது. தொட்டி இருக்குது. வெளியவே நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. தொட்டி பார்த்திங்களா, நான் சொன்ன இது உண்டியல், மண் உண்டியல். பல்காக வாங்கணுன்னா கூட அங்கே நம்ம ஆர்டர் கொடுத்து வாங்கலாம். இந்த வீட்டில் போடுற அந்த ஹேங்கிங்ஸ் வெரைட்டி வெரைட்டியாக நிறைய வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸே பார்க்க அழகாக தான் இருந்துச்சு. இப்போ எல்லாம் இந்த பரணி யார் வீட்லேயும் இல்லை, எல்லாம் உடஞ்சி போனதும் தேஞ்சு போனதும். என் வீட்லேயுமே ஒரு பெருசு இருக்குது, ஆனால் ஒரு கீறல் விழுந்துருக்குது, அதனால் அதை யூஸ் பண்ணுறதே இல்லை. முந்தைய காலத்தில் ஸ்டோரேஜுக்காக நிறைய யூஸ் பண்ணாங்க. இப்போ நம்ம எதுவும் பெருசாக ஸ்டோரேஜ் எல்லாம் வைக்கிறது கிடையாது. ஆனாலும் அது நல்லது தான். உப்பு போடுறதுக்கு, ஊறுகாய் போடுறதுக்கு, எண்ணெய் ஐட்டம்ஸ் ஊற்றி வைக்கிறதுக்கெல்லாம் நல்லது. அந்த பழைய காலத்தானா பெருசாக இருக்குல்ல, அது மாதிரி தான் எங்கள் வீட்டில் ஒன்று இருக்குது. ஆனால் வந்து யூஸ் பண்ணாமல் நம்ம என்ன வைக்கிறது, அதுவுமே அப்படி தான் போய் கிடக்குது. அது யூஸ் பண்ணாத அப்படி கொஞ்சம் ஒதுக்கின பிறகு தான் அது விரிசலே விழுந்துச்சு. பார்த்தீங்களா, இது மூடி உள்ள ஒரு ஐட்டம், நல்லா ஹெவியாக இருக்குது. கல்லில் செஞ்சது, ரவுண்டாக இருக்குது, மூடி எடுக்க முடியுது. பார்த்தீங்களா, இது மாதிரி இருக்குது. நம்ம ஏதாவது ஊற்றி வைக்கலாம், மூடி வைக்கலாம், இது ஊறுகாய் மாதிரி கூட அதில் செஞ்சு வைக்கலாம். சூப்பர் ஐட்டம். கல்லை குடஞ்சி சரி பண்ணி செஞ்சுருக்காங்க. அது நல்லா இருந்து பார்க்கவுமே அழகாக இருந்து அந்த கல்லில் செஞ்சு. பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பாட்டிலும் சைஸ் சைஸாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டு சைஸஸில் இருக்குது.
மண் சட்டி தான் நிறைய இருக்குது. அம்மிக்கல், கல்லில் உள்ள அம்மிக்கல் இருக்குது. இன்னொன்று மொசைக்கா என்னமான்னு தெரியல, அந்த வெளி சைடெல்லாம் அழகாக அந்த கருத்த இதில் சூப்பராக இருக்குது. சின்ன சைஸெல்லாம் பார்க்க க்யூட்டாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த கடை எங்கே இருக்குன்னு தானே நினைக்கிறீங்க? நம்ம நாகர்கோவிலில் உள்ள சுங்காங்கடையில் தான் இருக்குது. மண்டே மார்க்கெட்லேருந்து போகிறப்ப லெஃப்ட் சைடில் சுங்காங்கடையில் இறங்கணுன்னா நம்ம பார்க்கலாம். அங்கே போனாலே நிறைய கடைகள் வரிசையாக இருக்கும். நாகர்கோவிலேருந்து வரப்போ வலது சைடில் இருக்குது. இந்த கடையோட பேர் வின்ஸ் ஆர்ட் ஹவுஸ். சூப்பராக இருக்குது. எல்லா ஐட்டம்ஸும் ஒரே கடையில் வாங்குகிற மாதிரி அவ்வளோ ஐட்டம்ஸ் நிறைஞ்சி இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா ஒரு தடவை இந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.